ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அப்புறம் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். இப்போது இச்சி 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 கொடு அந்த பாட்டு இருக்குல்ல, சமீரா ரெட்டி விஷால் நடிச்சிருப்பாங்கல்ல, அதில்
கொக்கு தலையில வெண்ண வச்சு அத பொக்குன்னு கைப்பத்த பாக்குறியே.
கொக்கு தலையில் வெண்ணெய் வச்சு அது ஏமாற்றி பிடிக்கிற மாதிரி நீ என்ன ஏமாற்ற பார்க்குறேன்னு இந்த ஹீரோயின் சொல்லுவாங்க. இப்போ கொக்கு எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? இந்த கொக்கு பிடிக்கிறவங்கலாம் வந்து ஒரு வெண்ணெய் கட்டி எடுத்துகிட்டு போய் கொக்கோட தலையில் வச்சிருவாங்களாம். வெண்ணெய் உருகும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்ணெய் உருகி கொக்கோட கண்ணை முழுசாக மறைச்சிருமா. அப்போ அந்த கொக்கு பிடிக்கிறவங்க அந்த கொக்கை போய் பக்குன்னு பிடிச்சிருவாங்களாம். சூப்பர்ல, என்ன சூப்பர், கொக்கு தலையில் வெண்ணெய் வைக்கும்போது அது பிடிக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் செம்ம ஸ்மார்ட்டுங்க, உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லாமல் இந்த கதையை கேட்டுட்டு ஆ அப்படியா கொக்கு பிடிப்பாங்க அப்படின்னு ஆச்சரியமாகி நின்று அப்புறம் உண்மை தெரிஞ்சவொடனே ச்சே எப்படி ஏமாந்துட்டனே அப்படின்னு ஷை ஆகுறீங்களா? கவலையப்படாதீங்க, நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் கூட நான் இருக்கேன். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நான் எல்லாத்தையும் சரியாக கண்டுபிடிச்சிருவேன், என்னை யாரும் ஏமாற்ற முடியாது, இது தப்பு இது சரி, இவன் சரியானவன் இவன் தப்பானவன் அப்படின்னு எல்லாத்தையும் கணக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? அப்படி வாழ்க்கையை வாழ முடியுமா? முள்ளம்பன்றி மாதிரி முள்ளை விரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை அணுகிறது நல்லாவா இருக்கும்? சில நேரங்களில் தப்பு பண்ணுறது ஏமாறுறது கூட அழகு தான். அது நமக்கு சொல்லிக் கொடுக்குற பாடங்கள் அலாதியானது. வாழ்க்கை ஒன்றும் அவ்வளோ சீரியஸான விஷயம் இல்லைங்க. அதனால் ஜாலியாக இருங்க. Love you.